எத்தனையோ இந்து பெண்கள் வளையல் அணிவது ஏன்? வெறும் அழகுக்காக மட்டுமா? இல்ல, இதுல ஆழமான அர்த்தங்கள் பொதிந்திருக்கின்றன. தமிழில் வளையல் என்று அழைக்கப்படும் இந்த அணிகலன்கள் வெறும் வெறும் அழகு பொருள் மட்டுமல்ல, இவை இந்த கலாச்சாரத்தின் பாரம்பரியத்துடன் பின்னி பிணைந்திருக்கின்றன. வளையல்கள் உண்டாக்கும் ஒளியில இருந்து அவை தயாரிக்கப்படும் பொருட்கள் வரை ஒவ்வொரு அம்சமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த திருமணங்களில வளையல்கள் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் குறிக்கின்றன. கண்ணாடி அல்லது தங்கத்தால் செய்யப்பட்ட வளையல்களை அணிவது கணவருக்கு நீண்ட ஆயுளை வேண்டும் விருப்பத்தை வெளிப்படுத்துது. திருமணங்கள் மட்டுமின்றி பண்டிகைகள் மற்றும் முக்கிய வாழ்க்கை நிகழ்வுகளின் போதும் இந்து பெண்கள் நல்ல சகுனத்தின் அடையாளமா வளையல்களை அணிவதை பார்ப்பீர்கள். மேலும் வளையல்களின் வண்ணங்கள் வெறும் அழகியல் தேர்வுகளை விட அதிகம். பச்சை வளையல்கள் வளத்தையும் செழிப்பையும் குறிக்கும். அதே வேளையில் சிவப்பு வளையல்கள் ஆற்றலையும் செழிப்பையும் குறிக்கின்றன. வளையலின் வட்ட வடிவம் அன்பின் முடிவின்மையையும் வாழ்க்கையின் சுழற்சி தன்மையும் குறிக்கிறது. எனவே அடுத்த முறை வளையல்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது அது வெறும் மட்டுமல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது தலைமுறைகள் கடந்து பரவிய கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடையாளம்.